के लोरी मई कल உரிமை கல் எங்கள் உரிமை கல் எங்கள் உணவு மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் எங்கள் உரிமையை மீட்டெடுப்போம் நாம் தமிழர் மீட்டெடுப்போம் சீமான் தம்பிகள் மீட்டு எங்கள் உரிமையை மீட்டெடுப்போம் பானம் போல் தென்னம்பால் தமிழர்களின் தேசிய பானம் பானம் போல் தென்னம்பால் தமிழர்களின் தேசிய பானம் மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் எங்கள் உரிமையை மீட்டெடுப்போம் நான் தமிழ் சீமான் தம்பிகள் மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் கல் எங்கள் கல் எங்கள் எவ்வளவு பெரிய ஒரு சாதனை ஒரு பண ஏறிக்கு ஒரு அரசியல் தலைவர் கொடுக்காரு அது எவ்வளவு பெரிய சாதனை தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மைல்கள் கல்யங்கள் உரிமை கல்யங்கள் உணவு என்ற உன்னத முழக்கத்துடன் நான் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற உணர்வு கொண்ட என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சாரி மதியமாயிட்டு நண்பர்கள் வணக்கம் இப்ப இதுதான் பனைமரம் இந்த பனைமரம் வந்து தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் தேசிய தேசிய மரம் மரம் எப்படி இந்த பனைமரத்தில் இருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பணங்கள்ல அதாவது அண்ணம்பாணியில பத்திரகாளி அம்மன் பால நம்ம தாயோட பால இறக்க தட தாயின் முனை பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு இது ஒரு அரசு மானங்கட்ட அரசு இதுல திராவிட ஆ ஒரு நாள் என் நாள் சீமான் வருவான் சீமான் வருவாரு மதுவான ஆலைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கி மூடப்படும் எங்கள் பழங்கால்கள் பராமரிக்கப்படும் பனை மரங்கள் பாதுகாக்கப்படும் புரட்சி என்றும் ஒரு நாள் நிச்சயம் வேண்டும் புரட்சி உலக பொதுமறைன்னா திருக்குறள் தான் உலகத்துக்கே தெரியும் திருக்குறள் தான் அந்த திருக்குறள் இடம் பெற்ற ரெண்டே மரம் ஒன்னு பனை மரம் இன்னொன்னு மூங்கில் உண்மையா இல்லையா நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் போப்ஸ் காலேஜ் டிகிரி முடிச்சிட்டு பனையற தொழில் நம்ம பாரம்பரியமான தொழில உற்ற கூடாது ஊருக்கு ஊரு துணைகளை கட்டி தமிழரின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சீர்குலத்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஊருக்கு ஊரு அணைகளை கட்டி நமது பாரம்பரியமான விவசாயத்தை பெருக்கவ நமது தாத்தா காமராஜர் என்பதை யாரும் மறந்துடக் கூடாது பார்க்க வேண்டும் மாடு மேச்சவனை படிக்க வச்சாரு உண்மையா இல்லையா அதுபோல திருக்குறளை வந்து உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திருவள்ளுவரின் குரல் ஆனா எங்க அண்ணன் சீமானும் என்னோட குரல் வந்து கல் உண்டுவாரே வாழ்வார் என்பது குரல் சிந்திங்கள் மக்களே சிந்தித்து செயல்படுங்கள் என்றால் மது உண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் மக்களே திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் அதனால வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெரிவு தயவு செய்து இங்க வந்து எல்லாமே குடிப்பாங்க ஜாதி வாரியம் மட்டும்தான் பிரிக்க விடுவோம் நாடாறு கோாறு தேவர் செட்டியாறு கவுண்டர் வன்னியர் பல்லர் பறைய படையாச்சி என்று பிடிக்கப்பட்டிருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் எல்லா நாடாறு கோணாறு தேவரு எல்லாருமே ஜாதிவாரியாக பிடிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்கள் வேல்ராஜன்

அவங்க கால் தயவு செய்து செவித்து உங்களது வீரர்களை இணையதளத்திலோ சீமா துறையிலோ பார்க்காதீர்கள் களத்தில் பாருங்கள் அண்ணா விஜய் வந்து பணம் ஏறுவாரா ஐயா ஸ்டாலின் வந்து ஏறுவாரா சொல்லுங்க எடப்பாடி ஏறுவாரா விவசாய கிராமத்திலிருந்து வந்தவரு கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க அதை சரி பண்ணுங்கன்னா அது பண்ண முடியல ஆனா விவசாயத்திலிருந்து வந்தவரு நம்ம ஐயா பொன்முடி இருக்க ஆசிரியர் சட்டசபையில் என்ன பேசுனாங்க அப்பா அப்பா என்னது நாடாறு பழைய குடும்பத்திலிருந்து கல்லுக்கு இறக்கி பயணி இறக்குவாங்களோ கீழே வச்சு அதை கலக்கற கலந்தா கல்லாயிரும் வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் நீங்க எல்லாம் பனையடி சமுதாயத்துல இருந்து வந்து உங்க வெக்கமா இல்லையாடா இல்ல நீங்க காமராஜர் சிலைக்கு உங்களுக்கு மாலை போட தகுதி இருக்கா முதல்ல சொல்லுங்க தகுதி இருக்கா சும்மா காசு காணி எங்க அண்ணனுக்கு எவ்வளவு பேசுன கோடி கோடி முக்கியம் இல்லடா மக்கள் தெருகோடியில முக்கியம் அதுதான்டா முக்கியம் எப்படி அதனால தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்து அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க இன்னொன்னு சொல்ற தமிழ் என் அருமை தமிழே உலகின் முதல் மொழி நீயே புவி எங்கும் அழிந்து போனாலும் பூலகம் தாண்டி வாழ்ந்துடுவாய் அத்தகைய தமிழையும் தமிழ் மக்களையும் முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமையான செந்தவீரன் மற்றும் இணை தோழர்கள் அவர்களுக்கும் பே தமிழை முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் செந்தமன் சீமான் அவர்களின் புகழ் செலுத்தி நாடு செலுத்த மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடன் இருக்கும் விவசாய சின்னம் புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும் புரட்சி சொல்லிக் கொடுத்தாரு காதல் காதல்னு போயிட்டே இருக்காங்க தமிழ் தேசியத்தை காதலிங்க சினிமா துறையை பார்த்தீங்கன்னா காதல் காதல் சீர்த்து போயிவிடும் காதல் தோல்வி ஆகிட்டே இருக்கு உனக்கு முதல் காதலி உன் பனைதான் இப்போது பனையை காதலித்துக் கொண்டிருக்கிறேன் என் வாழ்வில் நிச்சயமாக உயர்வேன் ஒரு நாள் என்று கூறி வினை நன்றி வணக்கம்